ஜெர்மன் உள்ளிட்ட புலம்பெயர் நாடுகளில் வாழும் இலங்கை தமிழர்களுக்கு எச்சரிக்கை. ஜெர்மன், பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட புலம்பெயர் நாடுகளிலிருந்து தாயகத்தில் வீடுகளை கட்டி வைத்துள்ளவர்களுக்கு சிக்கல் நிலை தோன்றியுள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவர்களது வீடுகளை குற்ற செயல்களுக்கு பயன்படுத்துவதும் அம்பலமாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த நபர் ஒருவர் கூரிய ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் வெளிநாட்டில் வசித்து வரும் நபர் ஒருவரின் வீட்டிலிருந்தே ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. யாழில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த இளைஞன் ஒருவர் சுன்னாகம் ஈவினை பகுதியில் மறைந்துள்ளதாக யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைக்கப்பெற்றதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இளைஞனை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இளைஞனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் வெளிநாட்டில் வசித்து வரும் நபரின் வீட்டில் ஆயுதங்களை பதுக்கி வைத்துள்ளதாக தெரிவித்ததை அடுத்து அந்த வீட்டிற்கு விரைந்த போலீசார் மூன்று கஜேந்திரா வாள்கள், நான்கு வாள்கள், முகத்தினை மறைக்கும் துணிகள், ஜாக்கெட், தலைக்கவசம் என்பவற்றை மீட்டுள்ளனர். வீட்டின் உரிமையாளரான வெளிநாட்டில் வசிக்கும் நபருக்கும் கைது செய்யப்பட்ட நபருக்கும் இடையிலான தொடர்பு குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் வெளிநாட்டில் வசிக்கும் நபருக்கு குறித்த இளைஞன் யாழில் கூலிப்படையாக இயங்கியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட நபரை வைத்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் குறித்த நபரின் தொலைபேசி தொடர்புகள் மற்றும் வங்கிக் கணக்கு விவரம் தொடர்பிலான விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.